100 தொகுதிகள்ல நாங்க தான் வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லி சர்வே எல்லாம் எடுத்திருக்காங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். தமிழக அரசியல் களத்துல நடிகர் விஜய் அவர் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய சக்தியா எழுந்து நிக்குது. கட்சியோட முக்கிய புள்ளிகள் நடத்தி வர ரகசிய ஆய்வுகள் உறுதி செய்வதா அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பான தகவல் வெளியாகியிருக்கு. கட்சியோட முக்கிய நிர்வாகியான செங்கோட்டையன் அவர் மேற்பார்வையில மாநிலத்துல இருக்க 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள்ல மேற்கொள்ளப்பட்ட விரிவான கள ஆய்வுல ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை தாண்டி தவெக கணிசமான வாக்குகளை பெற்று வருவதா சொல்றாங்க. இந்த ஆய்வு முடிவுகள் கட்சி தொண்டர்கள் மத்தியில பெரும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த 100 தொகுதிகள்ல நடத்தப்பட்ட கருத்து கணிப்போட ஆரம்ப முடிவுகள் தமிழக வெற்றி கழகம் சுமார் 50 தொகுதிகளுக்கு மேல தெளிவா முன்னிலை வகிப்பதா தெரிவிச்சிருக்காங்க. பெரும்பாலும் தொகுதிகள்ல மற்ற பெரிய கட்சிகளோட வாக்கு வங்கியை பிரிச்சு தவெக இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்துல இருந்தாலும் சில நகர்ப்புற மற்றும் இளைஞர்கள் அடங்கிய தொகுதிகள்ல தவெகவுக்கு ஆதரவு அதிகமாகவே இருக்குன்னு சொல்றாங்க. கள நிலவரம் குறித்து ஆழமா ஆய்வு செய்த தவெகவோட உட்கட்டமைப்பு குழு இப்ப வந்து தவெக தான் முன்னிலையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை வெளியிட்டிருக்காங்க. தவெகவால் சுமார் 70 தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பை வந்து நெருங்க முடியும்னு சொல்றாங்க. இந்த இலக்கை எட்டுவதற்கு கட்சியோட புதிய நிர்வாக அமைப்புகளை தொகுதி அளவுல மேலும் பலப்படுத்துவது மற்றும் நடிகர் விஜய் அவருடைய நேரடி பிரச்சாரத்தை சீக்கிரமா உறுதி செய்வது, இதுக்கான வேலைகள் எல்லாம் தீவிரமா போயிட்டு இருக்காம். இந்த ஆய்வு முடிவுகளோட முக்கிய அம்சமே இந்த கட்சியோட கூட்டணி அமைக்காமலே வந்து தவெக வந்து ரொம்பவே அதிக அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னும் கூட்டணி எல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் பெரிய அளவுல வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. தவெகவுல வெற்றி உறுதி அப்படின்னு எல்லாம் தொண்டர்கள் ரொம்ப உற்சாகத்துல இருக்காங்க.